உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து ஒவ்வொரு ராசி பயிற்சியாக, ஒவ்வொரு ராசிக்குமான பயிற்சி, ஒரு கிரகங்களுக்குமான பயிற்சியாக பார்த்து வருகிறோம். அவ்வகையில சனி பயிற்சி, Guru பயிற்சி, ராகு கேது பயிற்சிலாம் இப்பதான் முடிஞ்சுது. அது இல்லாம இப்ப சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி எல்லாம் நடக்குது. அப்படி வரிசையா நடந்துட்டே இருக்கு. ஸோ இந்த பயிற்சிகளை எல்லாம் சேர்த்து ஒரு ராசிக்காரர் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. சார் ஆல்மோஸ்ட் திரும்பி பார்த்தா ஜூலை வந்துருச்சு, இந்த வருஷமே முடிய போகுது, இன்னொரு 5 மாசம் தான் இருக்கு. ஸோ இந்த வருஷம் மிச்சம் இருக்க 5 மாசத்துலயாவது என்ன ஃபில்லப் பண்ணி எப்படி நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணலாம், நமக்கு வேணுங்கிறத எப்படி சாதிச்சுக்கலாம், என்ன செஞ்சா கரெக்டா இருக்கும், திடீர்னு போய் இப்போ ரிஸ்க் எடுக்க முடியாது. ஸோ அவ்வகையில ஒவ்வொரு ராசிக்குமான what to two, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். இதை நீங்க கேட்கறது மூலியமா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, வெளிநாட்டு வேலை கிடைக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது போன்ற நிறைய விஷயங்கள் சர்ப்ரைஸோட காத்திருக்கிறது. பதிவுக்கு போயிடலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 3 பெயர்ச்சிகள். சார் இந்த வருஷம் ஃபுல்லா இதே தான் சொல்லிட்டு இருக்க போறீங்களா, வருஷம் திரும்பி பார்த்தா ஜூலை மாசம் வந்துருச்சு சார் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு பெயர்ச்சியோடையே சேர்ந்து நம்மளுடைய ரெகுலர் பயிற்சிகளும் மாதாந்திர பயிற்சிகளையும் சேர்த்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதுக்குரிய தெளிவான ஒரு பாதை என்பது கிடைக்கப்பெறுகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஜாக்பாட்னு சொல்லியிருந்தேன். மிதுனராசிக்காரர்களுக்காகவே உருவாக்கப்பட்டது இந்த வருடம். இந்த வருடம் எதற்காக படைக்கப்பட்டது என்றால் மிதுனராசிக்காரர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் 3 நல்ல விஷயங்கள். ஒன்று, சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 10லே சனி பகவான் இருக்கும் பொழுது உலக புகழ் பெறுவீர்கள், பிராண்ட் ஆவறீங்க. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற மாதிரி பிராண்ட் ஆவறீங்க, இன்டர்நேஷ்னல் பிராண்ட் ஆவறீங்க, உலகம் ஃபுல்லா உங்க பேர் தான். அந்த மாதிரி 10ஆம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு பலன்களை தருகிறார். அதே மாதிரி 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான இடம். அந்த இடத்துல சனி பகவான் வரும் பொழுது புதிய பிஸ்னஸ் பண்ணணும், வேலை செய்யணும், இந்த மாதிரி வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், நான் அப்படி முன்னுக்கு வரணும், ஒரு லேத்து மிஷின் வாங்கி போடணும், ஒரு விஎம்சி சிஎம்சிலாம் வாங்கி போடணும், இந்த மாதிரி நான் வந்து தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், ஊதுபத்தி தயாரிக்கிற கம்பெனி வீட்டிலே வைக்க போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் மிஷின் வாங்க போகிறேன். எந்திரிச்சு காலைல எந்திரிச்சு இந்த மிஷின் ஓட்டுறதுங்கிற ஒரு போதைங்க. வாழ்க்கையில் நான்லாம் அதை அனுபவிச்சிருக்கேன், எனக்கெல்லாம் அது தெரியும். இந்த மிஷின் ஓட்டுறது அப்படிங்கிறது ஒரு போதை. காலையில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த மிஷினே போதுண்டா என்னை விடுறான்னு சொல்கிற அளவுக்கு தொடர்ந்து அதை ரன் பண்ணிகிட்டே இருக்கிறது. அப்படி ஜாப் வச்சுக்கிட்டே எடுத்துக்கிட்டே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த கையும் உடம்பும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணிடுவாங்க. அது ஒரு பைத்தியம் மாதிரி. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா மிஷின் ஓட்டலைன்னா தூக்கம் வராது. சண்டே ஆனால் கூட சும்மா காட்டி மிஷினை ஓப்பன் பண்ணி ஓட்டிட்டு இருப்பாங்க.
மிஷின் ஓட்டுறது, மிஷினோட சேர்ந்த ஒரு வாழ்க்கை. அந்த மாதிரி 10ஆம் இடத்து சனி பகவான் வந்து உங்களுக்கு வாழ்க்கை முறையவே மாற்ற போறார். அதே மாதிரி வெகு பிரபலமாக போறீங்க. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, சார் நான் ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்கேன் சார், பரோட்டா கடை வச்சிருக்கேன் சார், கவலையப்படாதீங்க. உங்க பரோட்டா கடைக்கு நல்ல ஒரு பேர் வைங்க, அந்த கடை உலகம் ஃபுல்லாக போக போகுது. நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்ம கிண்டல் பண்றோம், நம்ம ஊர்ல மட்டும்தான் சிரிக்கிறோம். சார் பணியார கடை தானே சார் வச்சிருக்கோம், பரோட்டா கடை தான், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. எந்த தொழில் பண்ணா என்ன, அது உலக புகழ் பெறணும், அதான் முக்கியம். 10ஆம் இடத்து சனி பகவான் 10, 11, 12 பார்க்கிறார். 10ஆம் இடத்து சனி பகவான் 7ஆம் பார்வையார் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் பார்த்துடுறாரு. அப்போ ஒரே தூக்கா தூக்குறது ஃபாரின் சான்ஸ், உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வழிகள். சீனியர் இன்ஜினியராக இருந்தேன் சார், நான் வந்து சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆகாமே அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகாமே டெப்டி மேனேஜர் ஆகிட்டேன், திடீர்னு டபுள் ஸ்டெப் ப்ரமோஷன் வந்துருச்சு, ட்ரிபிள் ஸ்டெப் ப்ரமோஷன் வந்துருச்சு போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். சனி பகவான் 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஃபாரின் போகிற யோகங்கள். 7ஆம் இடம் என்பது திருமண வாழ்க்கை. 7ஆம் இடம் என்பது புதிய கூட்டு முயற்சி போன்ற அத்தனையும் உங்களுக்கு சனி பகவானால் கிளிக் ஆக போகுது. சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வை 10ஆம் பார்வையாக, 10ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். மிகப்பெரிய விஷயம். சில பேர் கல்யாணம் ஆயிடுச்சு சார், ஃபர்ஸ்ட் கல்யாணம் டைவர்ஸு, ரெண்டாவது கல்யாணம் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். ரெண்டாவது திருமணம் என்பது உங்களுக்கு ஆகும். Guru பகவான் ராசியிலே அமர்ந்து 5, 7, 9 பார்க்கிறார். 5ஆம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதெல்லாம் Guru பகவான் பண்றார். Guru பகவான் 5, 7, 9. Guru பகவான் உடம்புல உட்காந்துருக்கும் போது என்ன கவலை? பொன்னாறு மேனியன் உடம்புல உட்காந்துருக்கும் போது என்ன கவலை? ஒரு கவலையும் கிடையாது. அடுத்து Guru பகவான் உடம்புல இருக்கிறதுனால நிறைய தங்கம் வாங்குவதற்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வருகிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. படிப்பு மேல ஆர்வம் ஏற்படுகிறது போன்றவைலாம். ராகு பகவான் 9ஆம் வீட்டிலுக்கு ஒரே காரணம், அப்பாவோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அப்பாவை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா, அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு சத்துருக்களாக மாறுவார்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்து கேது, உடன் பிறந்தவர்களே சத்துருக்களாக மாறுவதற்கு 200% நேரம் இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையா அவங்களோட பழகுங்க. இது இல்லாம ஜென்ரலான ராசிகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சூரிய பகவான் உடம்புல உட்காந்து டாமினேட் பண்ணிட்டு இருந்தார். 3 கூடிய சூரியன் உடம்புல மறந்து உடம்ப டாமினேட் பண்ணிட்டு இருந்தார். என்ன பண்ணிட்டு இருந்தார்னா அப்படி ஒரு வைப்ரேஷன்லேயே வச்சிருந்தார். இந்த சூரிய பகவான் 2ஆம் வீட்டிற்கு தனஸ்தானத்திற்கு செல்லுகிறார். 3 கூடியவன் 2ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்துல சூரிய பகவான் வரும்பொழுது பணப்பிராப்தி, தனப்பிராப்தி என்பது ஏற்படுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல இருந்த செவ்வாய் 4ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். 12 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 குடையவன் 4ஆம் வீட்டிற்கு உயர்கல்வி உயர் பதவி என்பது கன்ஃபார்ம் ஆகிறது. அதே மாதிரி புதன் வக்கரமாகிறார். ராசிநாதன் வக்கரம். ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வீசிங் ட்ரபிள்ஸு, ஸ்கின் ப்ராப்ளம்ஸு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ENT சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மிதுனராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்? என்ன வேணால் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? என்ன வேணால் பண்ணலாம். மிதுனராசிக்காரர்கள் தொழில் பண்ணலாம், வேலைக்கு போகலாம், என்ன வேணால் செய்யலாம். உங்கள் காட்டில் மழை இந்த வருஷம் நீங்கள் இயங்காமல் இருக்கிற வரைக்கும் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, எப்பொழுதும் இயங்குதல் என்பது மட்டும்தான், துவங்குதல் என்பது மட்டும்தான் கடினம். துவங்கிய பின்பு வண்டி தானா ஓடும். துவங்குதல், துவங்கி விட்டுருங்க, பிஸ்னஸை ரன் பண்ணி விட்டுருங்க, உட்கார நேரம் இருக்கக்கூடாது. அதான் உண்மையிலேயே பெரிய பெருமை மிதுனராசிக்காரர்களுக்கு. பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போக போகுது.
தன்னுடைய மனதில் நினைத்ததை மனதார செய்ய முடியாமல் பலவிதமான தவிப்புகளுடன் சரியான பாதை கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஏக்கத்துடன் செயல்பாடுக்காக காத்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த mithuna rasi அன்பர்களுக்கு Guru பகவான் ராசிக்குள் அமர்ந்து விட்டார். கேது பகவானோ ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு வந்து விட்டார். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 10க்கு வந்து விட்டார். ராகு பகவான் 10லிருந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சென்று விட்டார். ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த 2025 கரெக்டாக மே எண்டுக்குள்ள நடைபெற்று விட்டது. ஸோ இந்த நடைபெற்ற விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய mithuna rasi அன்பர்களுக்கு ஏற்றமும் என்ன விஷயங்கள் கவனம் என்ற செயல்பாடும் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவதுங்க, உங்களுடைய ராசிக்கு 7க்குரிய Guru எப்போ வந்து உங்கள் ராசியில 12ஆம் இடத்துல அமர்ந்தாரோ, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்தாரோ அதுவே பெரிய பாதிப்பு. ஜீரண கோளாறு, மன அழுத்தங்கள், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாது, நீங்கள் சொல்கிறத உங்கள் மிஸ்ஸஸ் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க, உங்கள் மிஸ்ஸஸ் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரொம்ப பிரச்சனை இருக்கும். அப்போ இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும், கல்யாணம் முடிச்சிட்டோம்ல அப்படிங்கிற எண்ணத்தில் சமயோக புத்தியை ட்ரை பண்ணி பார்த்தோம். அங்கே சமயோக புத்தி செயல்படலை. நான் எவ்வளோ பிளான் போட்டு பண்ணுவேன்னா பார்த்தீங்கன்னா என் வீட்டில் மட்டும் அந்த பிளான் பழிக்க மாட்டேங்க அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்திருக்கும். இது வந்து நம்மளுடைய மிதுனராசியான பெண்களுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும். ஓகேவா? இது வந்து பொது பலனே, அதான் முக்கியமான விஷயம், பொது பலனே. ஓகேவா? ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில ராசிக்குள்ள Guru வந்துட்டார். அப்போ இன்னுமே உங்களை புரிந்து கொள்ளாத உங்கள் மனைவி உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க, உங்களை புரிஞ்சு கொள்ளாத உங்கள் கணவன் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. நட்பே பொய்யடா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துற அளவுக்கு நிறைய நண்பர்கள் உங்களை துரோகம் பண்ணியிருக்கலாம், உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், உங்களை கவலைப்படுத்தியிருக்கலாம். நீங்கள் பார்த்து உயர்த்தி விட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டான் என் நண்பன், பரவாயில்ல என் மூலமாக வந்தான்டா சந்தோஷம்டா நீங்கள் நினச்ச நண்பனே நீ வரக்கூடாதாங்கன்னு உங்களை தள்ளி விட்டு போயிட்டு மேலே போய் உட்காந்துக்கலாம் பலவடியும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்மளுடைய mithuna rasi என்பவர்களுக்கு கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இப்போ ஒரு வருஷமாக உங்களை வச்சு செஞ்சிச்சு.
நிறைய ஏமாற்றங்கள் சந்திச்சு. ஸோ அந்த நிலை மாறி நண்பர்கள் எல்லாருமே கெட்டவர்கள் அல்ல, நண்பர்களையும் நல்ல நன்மை இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இவர் பாஸ்கரன் பாஸ்டர் பாஸ்கரன் படத்தில் பேசுவார்ல, அது சந்தானம் அவர் பேசுவார் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நல்ல நண்பனும் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு உறவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகேவா? அது அவங்க சொன்னது நண்பன் எதிராக நல்ல நன்மை கெட்ட நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், உண்மையாக உயிருக்கு உயிரான பாசத்துடன் பழகின உங்களுடைய நண்பர்கள் எத்தனை பேர் இப்போ உங்களை யூஸ் பண்ணிட்டு மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் சொல்லிடுவீங்க. நண்பன் யார் நல்ல நன்மை, யார் கெட்ட நண்பன் சொல்லி நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கில் கூட கொடுத்துருவீங்க. ஆனால் பேர்களை மட்டும் தயவுசெய்து கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஆமாம் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்கள். நம்ம சொன்னோங்கிறக்க நீங்கள் ஃபீட்பேக்கில் எனக்கு இந்த பேர் வந்து கெட்டவன் அப்படிலாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா அது வந்து ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏறக்கூடாது. ஓகேவா? ஸோ ஆமாம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய மிதுன ராசிக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா விதத்திலுமே கேட்டை போட்டு அடைச்சி வச்சிட்டாங்க உங்களை. கடந்த காலங்களில் இங்கிட்டு போய் வீட்டுக்கு போகணுன்னா வீட்டுக்கு போக முடியாது. சரிடா விட்றா வெளியூர் போயிடண்டானாலும் வெளியூர் போக முடியாது, வெளியூரில் போய் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் வச்சாங்க. ஏப்பா நீ எனக்கு எதுவுமே வேண்டாம் ஐயா, நான் பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்கிறேன். பிஸ்னஸ் பண்ண கஷ்டப்பட்ட நபர்களை போய் கேட்டிங்கன்னா தெரியும். இந்த மிதுன ராசியில் கடந்த காலங்களில் சொந்த தொழில் வச்சு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஐயா, எனக்கு வேலைக்கே ஆள் இல்லை, லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். பண்ணியும் கூட வேலைக்கு 2.5 வருஷமா வேலையாட்கள் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி கெஞ்சி கூத்தாடி பண்ணி பார்த்தாலும் நான் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணாலும் எனக்கு வந்து அதுக்கான கெப்பாசிட்டி இல்லாமல் போச்சு. வேலைக்கு ஆள் இல்லாமல் நான் கம்பெனியவே மூடிட்டேன்னு சொன்ன நபர்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசியில் கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க நேரடியாக வர்றவங்க. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கன்சல்டிங் நம்ம அதிகமாக பண்ணியிருக்கோம். எல்லா நாடுகளுக்குமே நம்ம வந்து இப்போ நம்ம Spiritual Talks மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்லேருந்து எனக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்துமே 15 பேர் பேசியிருக்காங்க. நம்ம எப்பயுமே வந்து கால்ஸ் வந்துச்சுன்னா கேட்போம், சார் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, எந்த சேனலை பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும்ல எதில் நம்ம அதிகமாக ரீச் ஆகிறோம் அப்படிங்கிற. அப்போ நம்ம Spiritual Talks பார்த்து பேசி ஆஸ்திரேலியாவில் 15 பேர், கனடாவில் ஒரு 20 பேர் இருப்பாங்க. ஸோ இப்படி நமக்கு மலேசியா, ஸோ மலேசியாலாம் எண்ணிக்கை இல்லை, அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ தமிழர்கள் எல்லா நாடுகள்லையும் இருக்காங்கிறத நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ரொம்ப அற்புதமாக புரிஞ்சுக்கிறோம். அவங்க பேசுகிற தமிழை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அவங்க குழந்தைங்க பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசும்போது அந்த குழந்தைங்க பேசுகிற தமிழ்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அப்படி எல்லா இடங்களிலும் எங்களை சென்றடைய வைத்தது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் யூடியூப் சேனல் மூலமாக தான் நாங்கள் இப்படி பிரபலமாக ஆகியிருக்கோம். ஸோ நாங்கள் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், அதான் முக்கியமான விஷயம். ஸோ சும்மா பேருக்குன்னு பேசிட்டு போயிடக்கூடாது. நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த சக நண்பர்கள், நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு தெரியும், நம்ம ஜாதகம் பார்க்குற விதங்களும் அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதுதான் கிரகத்துடைய விஷயங்கள் அப்படின்னு நம்ம ஓப்பன் டிக்ளேர் பண்ணிடணும். இப்போ மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து மிதுன ராசிக்கு ராசி இல்லாமல் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்காரு. அப்போ மனைவி, நண்பர்கள், உறவுகள் எல்லாமே ஒற்றுமையாயிரும். கேது பகவான் நாலாம் வந்து ரிலீஸ் ஆகிட்டாரு, சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷத்தை நோக்கி பயணிப்பீங்க. நீங்கள் புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியில் எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வந்திருக்காரு. புண்ணிய சேஸ்திரங்கள் போவீங்க. இப்போ ஏதாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்களுடைய சன்னதிகளுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப நாளாக வந்து வெக்காளி அம்மனை பார்க்க நான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். வெக்காளி அம்மன் கோயிலை போய் தரிசனம் பண்ண ஆசைப்பட்றேன், எனக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், கிடைக்க வாய்ப்பு போகலாமா அப்படின்னா கட்டாயம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மதுரை வெக்காளி அம்மனை நீங்கள் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் காவல் தெய்வ கோயிலுக்கு இன்னும் 1.5 வருஷத்துக்குள்ளே கட்டாயமாக நீங்கள் நினச்ச கோயிலில் போய் அங்கே போய் காலை வச்சு சாமி கும்பிட்டு வருவீங்க. நீ தான் கெதின்னு சொல்லி நின்றுட்டு வர வேண்டிய காலகட்டம் சூப்பராக இருக்கும். பத்ரகாளி அம்மன், உங்கள் ஊரில் உள்ள பத்ரகாளி அம்மனை நீ கைப்பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க டாப் லிஸ்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இயக்கக்கூடிய தன்மை கிரகங்கள் கொடுத்துரும். ஸோ இந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்போது நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்ன விஷயம்னா, மிதுனராசிக்காரங்க கொஞ்சம் நைட் ட்ராவல், நீங்கள் காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க அப்படிங்கிற சூழ்நிலை வருதுன்னா, நீங்கள் ஓனாக கார் வச்சுருக்கீங்க, நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறீங்கன்னா கட்டாயமாக நிதானமாக ட்ரைவ் பண்ணணும். இல்லைன்னா முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது ட்ரைவிங் பண்ணுவாங்கன்னா அவங்கள வச்சுக்கோங்க. இல்லை ஒரு டிரைவர் அவங்கள வந்து வேலைக்கு வச்சு நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நைட் ட்ராவலில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தினால் பாதிப்புகள் கிடையாது, தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இல்லைன்னா சின்ன சின்ன அந்த வண்டியில் போகிறனால சின்ன விரைய செலவுகள் ஏற்படும். நீங்கள் அடுத்த கட்ட முயற்சிக்கு மூவ் பண்ண விடாமல் இங்கிட்டு கேது பகவான் சேர்ந்து லாக் பண்ணுவார், சனி பகவான் இங்கே டிஸ்டர்ப் பண்ணுவார், நீங்கள் கொஞ்சம் லாக் ஆக வேண்டிய சூழ்நிலை. ஸோ இதெல்லாம் கவனம் தான். ஒரு என்னென்னா, ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூல் போய் இருக்கிறனால என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன வேகத்தடையை போட்டு கொஞ்சம் நிதானமாக போ அப்படிம்பாங்களா, அதே மாதிரி தான் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது, நீங்கள் கொஞ்சம் கவனமாக போங்க அப்படிங்கிறத நம்ம உணர்த்துறோம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா மிதுன ராசிக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல விதமான சந்தோஷங்களை பெற்று மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
இயல்பாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அறிவார்ந்து செய்யணும், அறிவுபூர்வமாக செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே நேரத்தில் சிரிச்ச முகத்தோட எல்லாரோட நட்பு பாராட்டக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா நம்ம மிதுன ராசிக்காரர்களை தாராளமாக சொல்லலாம்.
மேலும் வந்து எப்பயுமே செல்வாக்கா நண்பர்களோட ஆதரவோட நண்பர்களோடையே இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாகவும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. வணிகத்திலையும், அதாவது ட்ரேடிங் இந்த மாதிரியான ஏஜென்சிஸ் இந்த மாதிரியான துறைகளில் மீடியேட்டராக இருந்து வேலை பார்க்கக்கூடிய பிஸ்னஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ புதுசாக பிறக்க போகிற 2025ஆம் ஆண்டு கிரக சூழல்கள் எப்படி இருக்குது, கோச்சார நிலைகள் எப்படி இருக்குது, அந்த ஆண்டு முழுவதும் அவங்களுக்கு எப்படியான பலன்கள் வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு துவக்கத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராசிக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு இடம் மாறுறாரு மார்ச் 29ஆம் தேதி. ஸோ இது ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தொழில் சார்ந்து நல்ல மாற்றம், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. கடல் பயணங்கள், அதாவது வெளிநாட்டு பயணங்கள் திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுல எதுவும் தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி நிச்சயமா சனி பகவான் அருளால நீங்க வந்து வெளிநாட்டு பயணங்கள் சென்று வெளிநாட்டு வேலைகளுக்கு சென்று நல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலையில நிம்மதியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த சனி பகவான் உருவாக்க போறாருன்றதை நம்ம வந்து ஆண்டு துவக்கத்திலே மார்ச் மாதமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை ஒட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மே 14ஆம் தேதி Guru பயிற்சி ஆகிறாரு. Guru வந்து எங்க இருந்து எங்க வர்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மேச ராசி, அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள வர்றாரு. அதாவது ஜென்ம Guru ஆரம்பிக்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து மே 18ஆம் தேதி ராகு வந்து ராகுவும் கேதுவும், ராகு வந்து மீனத்துல இருந்து கும்பத்துக்கும், கேது கன்னில இருந்து சிம்மத்துக்குமா பயிற்சி ஆகிறாங்க மே 18ஆம் தேதி. அதாவது Guru பயிற்சி ஆனதுல இருந்து 4வது நாள்ல ராகு கேது பயிற்சி நடக்குது. ஸோ முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய Sani, Guru, ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் பயிற்சி வந்து ஆண்டு துவக்கத்திலேயே அமைஞ்சு வந்துடுறது ஒரு சிறப்பான விஷயம்தான். இதுல மாற்ற நிலை, இந்த கிரக மாற்றங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குன்றது ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஜென்ம Guru பொதுவாகவே வந்து நமக்கு சில சிக்கல்களை கொடுக்கும் அப்படின்றது ஜோதிட விதிகள். அதாவது என்ன செயல், நம்ம செய்கிற செயல்களில் நமக்கு வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி நம்மளை வந்து தவறாக வழிநடத்தக்கூடிய யோசனைகள் நமக்கே கொடுத்து நம்ம நம்ம தோல்விகளுக்கு நம்மளே காரணம் அமைஞ்சிருவோம் அப்படின்றது தான் இந்த ஜென்ம குருவோட பணி. நிச்சயமா வந்து ஜென்ம Guru வந்து மாற்றங்கள், நிறைய மாற்றங்களை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும். அந்த இடமாற்றங்களால நமக்கு நன்மை உண்டா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு நம்ம பிற கிரகங்களையும் நம்ம ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது உங்களுக்கு சிறப்பான யோகம். சிறப்பான யோகம் மட்டும் இல்லாமல் அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு வர்றவர் ஜென்மத்தில் இருக்க குருவோட திரிகோண கேந்திர தொடர்புல இணைவு பெறுறாரு. இந்த கேந்திர இணைவு அப்படின்றது வந்து சனிக்கும் குருவுக்குமான கேந்திர இணைவு அப்படின்றது வந்து உங்கள் ஜென்ம குருவால தொந்தரவு நடக்காதுன்றதுக்கான ஒரு அடையாளம். ஜென்ம Guru பொதுவாக தொந்தரவு பண்ணும், சனியோட தொடர்புல உள்ள ஜென்ம Guru தொந்தரவு கொடுக்காது அப்படின்றத சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா யோகத்தை தான் செய்யும். உங்களோட தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் கொடுக்கும். சிலருக்கு வந்து நம்பிக்கையின் காரணமாக பிற இடத்துல கொடுத்த நண்பர்களுக்கு இடத்துல கொடுத்த பணங்கள் வந்து பணம், காசு, ஜுவல்ஸு இதெல்லாம் வந்து திரும்ப உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கான ஒரு பொன்னான காலம் தான் நான் சொல்லணும் இந்த காலத்தை. பொதுவாக கேந்திரத்துல Guru சனி சேர்க்கையில வராங்க அப்படின்னா வந்து பொருள் இழப்பு ஏற்படும். இங்க சனி உங்களுக்கு பாக்கியாதிபதியா வந்து தொழில் ஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த வகையிலலாம் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டாகுது அப்படின்றத நம்ம சொல்ல முடியுது. இதே நேரத்தில் ராகுவோடைய நிலையும் பார்க்க வேண்டியது. ராகு வந்து அதே மே 18ஆம் தேதி Guru பயிற்சி ஆனதுல இருந்து 4வது நாள்ல வந்து ராகு கேது பயிற்சிறாங்க. அந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. சனியும் ராகும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் மாதிரி செயல்படும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்பட்டு உங்களுக்கு எல்லா வகையிலையும், தொழில் வகையில மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்ப விஷயங்கள் ஆகட்டும், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், உங்களோட ஒவ்வொரு செயல்களையுமே வந்து பெரிய முன்னேற்றங்களையும் நல்ல யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில தான் கிரக நிலைகள் இருந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ராகு வந்து பயிற்சியாகி மீனத்துல இருந்து கும்பராசிக்கு வர்றாரு. இந்த கும்பராசிக்கு வரக்கூடிய ராகுவுக்கு குருவுடைய பார்வை வந்து கிடைச்சிருக்கு. குருவோட பார்வை ராசியிலிருந்து ராகுவுக்கு கிடைக்கிற ராகுவும் குருவும் இணைவு பெறுறாங்க. அந்த ராகு Guru இணைவுன்றது வந்து கோடீஸ்வர யோகம். நிச்சயமா ஜென்ம Guru கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களை வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய மாற்றங்களா தான் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த இணைவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். இது தாண்டி உங்களோட தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு எந்நேரமும் உழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வர்றாரு. நீங்க வந்து ஓய்வு இல்லாம இது நாள் வரைக்கும் வேலை இல்லாம இருந்த நீங்க இனிமேல் ஓய்வு இல்லாம வேலை பார்க்கக்கூடிய சூழலுக்கு மாறுவீங்கன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த நிலை ஆண்டு முழுவதும் தொடர்றதை தாண்டி ஆண்டு கடந்திருந்து 2025ஆம் ஆண்டு கடந்துமே வந்து உங்களுக்கான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இந்த முக்கியமான இந்த கோச்சார கிரகங்கள் நிலை இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கனால இந்த ஆண்டு மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக உங்க வாழ்க்கையை வந்து நீங்க வந்து மகிழ்வை மட்டுமே சந்திக்கிறதுக்கான ஒரு அருமையான காலச்சூழல் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். கேதுவோட நிலையாகட்டும், ராகுவோட நிலையாகட்டும், சனி ஆகட்டும், Guru ஆகட்டும், கோச்சார கிரகங்களால உங்களுக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது. இதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சூரியன், சந்திரன், சுக்கிரன், உங்களுக்கு யோகரான சுக்கிரன், இவங்களோட நிலையிலும் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பான நிலையில தான் இருக்கு. குருவோட அனுகிரகத்தால, Guru பார்வையாலையும் உங்களுக்கு யோகரான சுக்கிரனுடைய அனுகிரகத்தாலையும் இந்த ஆண்டு முழுவதும் நீங்க வந்து மன மகிழ்ச்சியோடையும் வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்களோட மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களை உழைப்புல சம்பாதிச்சு வாங்கக்கூடிய யோகமும், புத்திர பாக்கியத்தினால பிரச்சனைகள் இருந்து அந்த தடைகள் நீங்கி நல்லபடியாக புத்திர பாக்கியம் கிடைச்சு, அடுத்ததாக குழந்தைகளோட வளர்ச்சி, அவங்களோட ஆரோக்கியம், அவங்களோட கல்வி, இந்த நிலையில இது மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு தான் இந்த 2025ஆம் ஆண்டு. இந்த ஆண்டை நீங்கள் வந்து வாழ்க்கையில வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய சரியான அடித்தளமாக அமையும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு உறுதியாக சொல்லிக்கிறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரகச்சூழல்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது கோச்சார கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க. ஜென்ம குருவே லக்ன ராசியில இருந்தாலும் அதுக்கு இணைவு வரக்கூடிய சனி வந்து பாக்கியாதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு ஜென்ம குருவை பற்றி பயம் இல்லை. ஜென்ம குருவை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. ஜென்ம Guru வந்துருச்சுன்னா வனவாசம், நிறைய சிக்கல்கள் வருது அப்படி இப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே நீங்கள் கேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு பாக்கியாதிபதி பலமாக இருக்கார். பாக்கியாதிபதிகள் அருள் இருக்கிறனால, தொழில் தொடர்போட பாக்கியாதிபதி சிறந்து இருக்கிறதுனால நீங்கள் நிச்சயமாக நல்ல யோகத்தை தான் அடைய போகிறீங்க அப்படின்றத நம்ம உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடின உழைப்பையுமே கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வேலை இல்லை வேலை இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு வேலை முழுமையாக எந்நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. உழைக்க தயாராகிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்பயுமே ஒளிமயமாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன்.